இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மல்லிப்பூவில் வந்து இப்போ பூ இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து இப்போ பில்லு அறுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம் நம்ம தோட்டத்தில். ஏன்னா இப்போல்லாம் சுத்தம் பண்ணி வச்சா தான் நமக்கு வந்து தை மாதம் அந்த டைமில் வந்து செடி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ரெடி பண்ண முடியும். ஏன்னா இப்போ கீழவும் ஈரமாக இருக்குது, சரியாக வந்து வெயில் இல்லை. அதனால் வந்து பாருங்கள் செடியெல்லாம் பாருங்கள், காமிங்க பாப்போம். இந்த மாதிரி வந்து தலை இல்லாமல் இருக்குது. ஸோ வந்து எங்களுக்கு பூவும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், கிட்ட இருக்குடா, இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் அன்றைக்கி ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் வந்து முயல் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இங்கே பாருங்கள், முயல் புழுக்க இதில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்து தான் நம்ம பெரும்பாலும் இந்த கிராமங்களில் இந்த முயல் மயில் அதெல்லாம் இருக்குது. ஸோ அது வந்து நம்மளை அது வந்து ஒரு ஜீவன் தானேங்க. அதனால் வந்து நம்ம அதை வந்து அதிகமாக லைக் பண்ணுறதில்ல, விட்டுருவோம். நம்ம வந்துலாம் எதுவும் பிடிக்கிறதெல்லாம் இல்லை. இது வந்து எதுக்காக இங்கே வருதுன்னா, அங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து எதுக்காக வருதுன்னா மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த அருகம்புல் இருக்குது இல்லையா, இது சாப்பிட்றதுக்காக வந்து அருகம்புல் சாப்பிட்றதுக்காக கண்டிப்பாக வந்து முயலில் வந்து வரும். இதெல்லாம் வந்து அதிகமாக காணப்படுது. ஏன்னா பக்கம் வந்து முள்வெளியாக இருக்குது இல்லையா, அதனால் வந்து நம்ம தோட்டத்தை சுற்றி வந்து பாருங்கள், இந்த பக்கம்லாம் தென்னந்தோப்பாக இருக்குது. ஸோ அதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புல்லு சின்ன சின்னசாக தான் இருக்குது.
அவன் பேச மாட்டான்.
யா நீ வர
பாருங்கண்ணா, நம்ம என்றைக்குமே அறுக்கும்போது
மணலா வாரு, மணலா வாரு.
பில்லு அறுக்கும்போது இங்க பாருங்கள், இவ்வளோ வந்து ஒட்டா பிடிச்சி அறுத்தோம்னா கொஞ்சம் நாளைக்கு சீக்கிரம் வராது. கிட்ட இருந்த செட்டு இங்கே பாருங்கள், அருவாள் இப்படி பிடிச்சிக்கின்னு இவ்வளோ ஒட்டாக இருக்கணும், சரிங்களா? இவ்வளோ ஒட்டாக இருக்கணும், நமக்கு பில்லு வந்து சேர்ந்து வரும். அதே போல் பார்க்குறதுக்கு வந்து க்ளீனாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒன்று மாதிரி அறுத்துட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும் இல்லையா. அதனால் கைக்கு அறுக்கும்போது இப்படி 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 பிடிச்சி சில பேர் அறுப்பாங்க. அப்போ வந்து கைக்கு வந்து அடிபடும். ஏன்னா எனக்கு நிறைய டைம் வந்து இந்த மாதிரி தோலெல்லாம் வந்து பில்லு அறுக்கும்போது அந்த தோலெல்லாம் வந்து எழுந்துரும். ஸோ வந்து முடிஞ்ச வரையும் இப்படி இப்படி படுவா விட்டு அறுக்கிறது உண்மையிலே ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ரெண்டு மாடு வச்சுருக்கிறதுனால இதெல்லாம் வந்து களைக்கொல்லி மருந்து வச்சோம்னா அந்த பில்லாம் வேஸ்ட்டாக போய்டும் இல்லையா. ஸோ அதுக்காக நம்ம வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். பில்லை வந்து அறுத்து தோட்டமும் க்ளீன் பண்ணிக்கிறோம், நம்ம மாட்டுக்கும் வந்து புல்லு வந்து தேவைன்ற அளவுக்கு கிடைக்குது.
பாருங்க, இந்த செடி கடியில் இருக்கிறதெல்லாம் முடிஞ்ச வரையும் கையில் விட்டு எடுத்துக்கலாம்.
ஏயா பேச.
ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் செடி வந்து பராமரிப்பு. பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்து எரு வச்சோம் இல்லையா, அந்த எருவெல்லாம் வந்து ஓரளவுக்கு மக்கி இருக்குது. நம்ம என்ன மருந்து போட்டோம்னாலே ஒரே டைம் காலியாகிடும். செடி கடியில் வந்து இந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாம் வந்து நேற்று அர்த்தம் பார்க்குறது வந்து தோட்டம் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஏன்னா நம்ம தான் வரோம், நம்ம தான் போகிறோம். ஸோ வந்து முடிஞ்ச வரையும் க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோ பர்சன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் எத்தனை மாதிரி பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.